கிருஷ்ணர் அப்படி என்றாலே அவரு ஒரு உருவமா பார்க்காம ஒரு ஆன்ம ஸ்வரூபமா தான் அவரை அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. நான் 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 அப்படி என்ற கீதையில சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையுமே ஆன்மா சொல்றதுதான் நாம நினைச்சுக்கணும். ஏன்னா அவரு பரமாத்ம நிலையில இருக்கிறாரு. சோ பகவத்கீதையில ஒரே ஸ்லோகத்துல ரெண்டு முறையே அவர் வந்து மமா அப்படின்ற ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. அப்ப அயம் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. அயம் அப்படின்றாலும் நான் தான், மமா அப்படின்றாலும் நான் தான். நீ என்னை பத்தி நீ பார்த்தா நான் உனக்கு தேவையானதெல்லாம் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மமா அப்படின்னா உடல், அயம் அப்படின்னா ஆன்மா. ஆன்மா வளர்ச்சிக்காக, ஆன்மா பயணத்துக்காக அந்த பயிற்சி நீ செஞ்சா உடலை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. உடலை பத்தி நாம ரொம்ப கவலைப்பட தேவையில்லை. ஆன்மாக்காக செய்யற நம்ம அந்த பயிற்சியில உடலை தனக்கு தானே அது சரி பண்ணிடும்.